கிச்சனில் அதிக நேரம் நிற்க தேவையில்லைங்க. புதுசாக சட்டு புட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ செய்யறதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு இட்லி பிளேட்டை போட்டு அதில் வாழையிலை கட் பண்ணி சேர்த்து மீடியம் சைஸில் 6 பண்ணை ஒரு 4 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இன்னொரு வாணலில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சீரகம், வெங்காயம், கேரட், பீன்ஸ், பட்டாணி, உப்பு, கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 1 நிமிஷம் குக்கானதும் இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு பச்சை வாசனை போனது இதில் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மசிச்சு விட்டு கலந்துட்டு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்கி ஆற விட்டுடுங்க. இப்போ பன்னும் வந்து சாஃப்டாக எடுத்துங்க. இப்போ இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சு ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை உருண்டையாக உருட்டி வடை மாதிரி தட்டி இது மாதிரி பன்னு உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி எடுத்து கொஞ்சமாக பட்டர் விட்டு தவாவில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கங்க. எத்தனை சேர்த்து டோஸ்ட் பண்ண முடியுமோ அத்தனை சேர்த்து எடுத்துக்கங்க. பண்ணை வேக வச்ச பிறகு செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதிகமாக பட்டர் எண்ணெய்லாம் தேவைப்படாது. இது மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள்.